இந்த பட்டன்ல சட்டை இல்லையே, சி இந்த சட்டையில பட்டன் இல்லையே, அதையெல்லாம் கவனிக்கிறது இல்லையா?
துவைக்கும் போது எங்கேயாவது கீழே விழுந்திருக்கும், சட்டையை கழட்டி கொடு.
அது கழட்டெல்லாம் முடியாதுமா, நான் அப்படியே போட்டுட்டு தான் இருப்பேன். நீ இப்படி பக்கத்துல வந்து உட்காந்து இருந்த இடத்துல இருந்தா தச்சு கூட.
பட்டன் எங்க?
பட்டன் எங்க இருக்க? இல்ல, அது வந்து யாரோ திருட்டுத்தனமா பட்டனை மட்டும் பிச்சு இங்க போட்டானுங்க. இந்தா நல்லா பக்கத்துல வந்து உட்காந்து தச்சு கொடு. இவ்வளவு தூரத்துல உட்காந்து தைக்கிறதுக்கா பட்டனை நானே பிச்சு போட்டேன்?
ஏய், பட்டனை நீ தானே பிச்சு போட்ட?
ஆமா.
அறிவு இருக்கா?
ஏன்?
இந்த பட்டனுக்கு பதிலா இந்த பட்டனை பிச்சிருந்தா நான் கிட்ட வந்து இப்படி தச்சிருப்பேன்ல.
ஓஹோ, அது அப்படி ஒண்ணு இருக்கா? சரி விடு, இந்த பட்டனை பிச்சர. உனக்கு ஆசை வந்துருச்சுன்னா என்ன மரியாதை இல்லாம போடா வாடான்லாம் கூப்பிடுவேன்.
நான் உன்னை எத்தனை தடவை செல்லமா வாடா போடான்னு கூப்பிட்டுருக்கேன். நீ என்ன ஒரு தடவையாவது வாடி போடின்னு கூப்பிட்டுருக்கியா?
வாடின்னு வேணா கூப்பிடுறேன், ஆனா போடின்னு மட்டும் சொல்ல மாட்டேன். நீயும் போயிட்டா எனக்கு வேற யார் இருக்கா?
சின்ன குழந்தை மாதிரி நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்.